தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் கீழே காணும் மென்மேலும் வளர வாழ்த்துகிறேன் என்ற சொற்றொடரை பல இடங்களில் பயன்படுத்தப்பட்டிருப்பதை நாம் பார்த்திருப்போம். இந்த சொற்றொடரின் பொருள் ஒருவர் தம் துறையில் மேலும் மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்தும் செய்தியாகவே இது படும். மேலும் மேலும் வளர வாழ்த்துகிறேன் என்று நினைத்து கொண்டு நாம் மென்மேலும் வளர வாழ்த்துகிறேன் என்று சொல்லும் பொழுது மெல்ல மேலும் வளர வாழ்த்துகிறேன் என்றே இது பொருள் தரும். இதை சரியாக சொல்வதென்றால் மேன்மேலும் வளர வாழ்த்துகிறேன் என்றுதான் சொல்ல வேண்டும். வள்ளுவ பெருமகனார் அவா அறுத்தல் என்ற அதிகாரத்தில் அவா இல்லார்க்கு இல்லாகும் துன்பம் அஃதுண்டேல் தவா அது மேன்மேல் வரும் என்கின்றார். ஆகவே இனி வரும் காலங்களில் மென்மேலும் வளர வாழ்த்துகிறேன் என்பதை திருத்தி மேன்மேலும் வளர வாழ்த்துகிறேன் என்று சொல்வோம். நன்றி, வணக்கம்.